செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகராட்சி நகரமைப்பு குழு கூட்டம் மாநகராட்சி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி நகரமைப்பு குழு கூட்டம் தலைவர் அசோக் ரெட்டி தலைமையில் நடைபெற்றது. செயற்பொறியாளர் நாராயணசாமி முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் மாநகராட்சி பூங்காவிற்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் மேம்படுத்துவது, தாலுகா அலுவலக சாலை, எம்ஜி சாலை, நேதாஜி சாலை, ரிங் ரோடு பகுதிகளில் பொதுமக்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக நிறுத்தப்படும் வாகனங்களால் ஏற்படும் நெரிசலை குறைக்க போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இட நெருக்கடியில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தை வேறு இடத்திற்கு இடமாற்ற வேண்டும். அரசு புறம்போக்கு நிலங்களை கண்டறிந்து பாதுகாப்பது, அதேபோன்று ஜூஜுவாடி கிராம சர்வே எண் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பார் இரண்டில் ஒன்று புள்ளி ஜீரோ மூன்று ஏக்கர் குட்டை புறம்போக்கு இடத்தில் புது ஓசூர் புதுநகர் வளர்ச்சி குழுமத்திற்கு சொந்தமான கடைகள் பழுதடைந்த நிலையில் குத்தகைக்கு புதுப்பிக்கப்படாமல் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். அரசுக்கு வருவாய் இழப்பை ஏற்படுத்துவதுடன் அப்பகுதி ஆக்கிரமிப்பு ஏற்படுத்தும் சூழ்நிலை உள்ளது. எனவே உடனடியாக மேற்கண்ட கடைகளை அகற்றி அரசுக்கு வருவாய் வரும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள ஓசூர் புதுநகர் வளர்ச்சி குழுமத்தை கேட்டுக்கொள்ள குழுவின் அனுமதிக்கு வைக்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். அதேபோன்று ஏரிகளில் ஆக்கிரமிப்புகள் ஏற்படுத்துவதை தடுப்பது, பாகலூர் சாலையில் ஜிஆர்டி அருகில் விபத்து மற்றும் போக்குவரத்தை போக்குவரத்து நெரிசலை குறைக்க மேம்பாலம் அமைக்க அதிகாரிகளிடம் வலியுறுத்துவது ஆகியவை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் செயற்பொறியாளர் நாராயணசாமி, நகர அமைப்பு ஆய்வாளர் மலர்விழி, நிலைக்குழு உறுப்பினர்கள் குபேரன் என்கின்ற சங்கர், சிவராம், புஷ்பா, மம்தா, மஞ்சம்மா மற்றும் நகரமைப்பு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் இராமச்சந்திரன்.
இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி அஹ், நம்ம கார்பரேஷன் ஆஃபீஸில் நடைபெற்று இதுக்கு பங்கேற்ற எங்க மாமன்ற உறுப்பினர், இந்த பிளானிங் கமிட்டி மெம்பர்ஸ்க்கு அனைவருக்கும் அனைவரும் வந்திருக்காரு. இன்னைக்கு நம்ம ஒசூர் டெவலப்மெண்ட் பத்தி சில கோரிக்கைகள் கேட்டிருக்காரு. கண்டிப்பா அது இன்னைக்கு சப்ஜெக்ட்ல வச்சிருக்கு. அது என்னன்னா, இந்த டிராஃபிக் அவாய்ட் பண்றதுக்கு மேக்ஸிமம் என்ன ஸ்டெப் எடுக்க வேண்டிய, நம்ம டவுன் டவுன் பிளானிங் பத்தி இந்த என்னென்ன எடுக்கணுமோ கண்டிப்பா அதை எடுக்க போறேன். அதே மாதிரி டிராஃபிக் நெருக்கல் பிளஸ் பார்க், நியூ பார்க்ஸ், அது எ- எங்கெங்க இடம் இருக்கோ அதை கொஞ்சம் டெவலப் பண்றதுக்கு, அதே மாதிரி பழைய பராமரிப்பாம இருக்காம பார்க்ஸ் வந்து டெவலப் பண்றதுக்கு த- அது முயற்சி எடுக்க போறேங்க. அதே மாதிரி இந்த ஏரிங்களை, நிறைய ஏரி வந்து சாக்கடை தண்ணி மிக்ஸ் ஆயிருக்கு. அந்த சாக்கடை தண்ணி அஹ், எந்தெந்த கம்பெனிஸ் இந்த வருது, அந்த கம்பெனிஸ் கொஞ்சம் வெரிஃபை பண்ணி அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து அந்த ஏரி வந்து சுத்தப்படுத்தி பிலிகிரிம் பிளேஸ் மாதிரி பண்றதுக்கு தர்கா ஏரி, இந்த ராமநாயக்கன் ஏரி வந்து ரொம்ப நாள் இந்த லேட்டா வேலை நடந்துட்டு இருக்கு. அதை கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதே மாதிரி அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸ், அந்த ராமநாயக்கன் ஏரி சைடு, இந்த பக்கம் ஜிஹெச் டு சிஷ்யா ஸ்கூலு, அதே மாதிரி அந்த பக்கம் ஆஹ், சிஷ்யா ஸ்கூல் சைடு, ரெண்டு சைடு சென்டர் ரோட்ல ஸ்ட்ரீட் லைட் போடுறதுக்கு நடவடிக்கை எடுங்க நான் சே- கேட்டுட்டு இருக்கு. அது சீக்கிரமா பண்றதுக்கு நம்ம ஏ- முயற்சி எடுக்க போறேன். அஹ் இந்த டிராஃபிக் அவாய்ட் பண்றதுக்கு இந்த பாகலூர் ரோட்ல வந்து பட்டர்ஃப்ளை ஃபிளைஓவர் மாதிரி, ஏன்னா ஒரு பெங்களூர் சைட்ல இருந்து வரும்போது பாகலூர் சைடு இறங்குறதுக்கு அது பட்டர்ஃப்ளை மாதிரி போட்டா, திருப்பி பாகலூர்ல இருந்து கிருஷ்ணகிரி போறதுக்கு அந்த மாதிரி இப்போ ஃப்ளைஓவர் போட்டோம்னா இங்க நம்ம ஜிஆர்டி கிட்ட டிராஃபிக் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா டிராஃபிக் நெரிசல் கம்மி ஆயிடும். அது ஏன்னா ஃபண்ட் அதிகமாக பெங்- அந்த மாதிரி வந்து பிபிஎம்பி வந்து பெங்களூர்ல பிரைவேட் அந்த கார்பரேஷன் பண்ணுது. நம்ம இதுல அந்த சிஸ்டம் இன்னும் வர மாதிரி இல்லை. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை பார்த்து விட்டு உடனே நடவடிக்கை எடுக்க போறேங்க. அதே மாதிரி நம்ம பிளான்டேஷன் பண்றதுக்கு ரோட் சைட்ஸ் எவ்வளவு எவ்வளவு இருக்கோ பார்க்கலாம். அதே மாதிரி ராஜ காலவேஸ் எங்கெங்க இருக்கோ தண்ணி வர்றது ஏரிக்கு அதுக்கு ரினோவேஷன் பண்ணி மக்க- ஏன்னா அப்ப ஆக்கிரமிப்பு இருக்கு, அதை எடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்க போறேங்க. Thanks எல்லாருக்கும்.